Welcome back to our channel Learn Maths two point zero. இப்போ நம்ம என்ன sum பார்க்க போகிறோம்னா, tnpsc யில் கேட்கக்கூடிய இந்த சம்மை தான் பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க? பதினாலு சென்டிமீட்டர் ஆரமுள்ள அரை வட்டத்தின் சுற்றளவு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ரேடியஸ் வந்து என்னன்னு கொடுத்துட்டாங்க, பதினாலு சென்டிமீட்டர். என்ன கேட்டிருக்காங்க? அரை வட்டத்தின் சுற்றளவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சுற்றளவுக்கு என்ன formula? Is equal to pi plus two into r. அப்போ இதில் அப்ளை பண்ணலாமா? பையோட வேல்யூ என்ன? இருபத்தி ரெண்டு பை ஏழு ப்ளஸ் ரெண்டு இன்ட்டு ஆர் வந்து எவ்வளோ கொடுத்துட்டாங்க? ரேடியஸ் பதினாலு. ஸோ இப்போ இதை வந்து கிராஸ் ப்ராடக்ட் பண்ணலாமா? அப்போ இருபத்தி ரெண்டு ப்ளஸ் பதினாலு டிவைடட் பை ஏழு இன்ட்டு பதினாலுன்னு கிடைக்குமா? அப்போ இது என்னாகும்? இந்த ரெண்டுத்தையும் ஆட் பண்ணலாமா? முப்பத்தி ஆறு பை ஏழு இன்ட்டு பதினாலுன்னு ஆகும். ஸோ இதை அடிக்கலாமா? அப்போ இந்த ரெண்டத்தையும் மல்டிப்ளை பண்ணால் எழுபத்தி ரெண்டு சென்டிமீட்டர். இதுதான் அரை வட்டத்தின் சுற்றளவு. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.